Welcome to R S D healthy kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது பொங்கல் வரத்துக்கு. நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஈஸியாக நம்ம வீட்டை எப்படி சுத்தம் பண்ணலான்றது சொல்லியிருக்கேன். ஒற்றை குச்சி எதுவுமே இல்லாமலே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக நம்ம வீடை clean பண்ணலாங்க. அது என்னன்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். யாராவது என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம பெரிய பெரிய கம்மல் வந்து நம்ம பசங்க போடும் போதோ என்ன ஆகும்னா, இந்த கம்மல் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு துரு பிடிச்சிரும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி கலர் வந்து நமக்கு டல் ஆயிரும். இனிமேல் அந்த கவலையே வேண்டாங்க. நீங்கள் இது மாதிரி புதுசாக கம்மல் வாங்கினீங்கன்னா உடனே நீங்கள் இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு நம்ம வைக்கும் போது என்ன ஆகும்னா, அதுக்கு மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி இதை வந்து அப்ளை பண்ணிட்டோன்றதுனால நமக்கு உள்ளே இருக்கிறது வந்து அந்த கல்லும் சரி அதில் இருக்க அந்த கலரும் நமக்கு போகாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா துரு பிடிக்காமல் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாவே நமக்கு ப்ரொடெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்க கம்மலோ இல்லைன்னா கல் வச்ச கம்மல் ஏதோ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலருக்கு இந்த கம்மல் போட்டோம்னா நமக்கு காதில் புண்ணாகும். அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி இந்த நெயில் பாலிஷை அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம போடும்போது என்ன ஆகும்னா நமக்கு காதில் புண்ணு வராமல் இருக்கும். ஏன்னா சிலருக்கு அந்த இருக்கிற அதில் இந்த இரும்பு இருக்கிறதுலையே அதுதான் ஒத்துக்காமல் இருக்கும். நம்ம நெயில் பாலிஷ் போடும்போது அது மேலே கோட்டிங் மாதிரி இருக்கிறதால நமக்கு காதும் புண்ணாகாமல் இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கண்ணாடி வந்து, அதாவது பவர் கண்ணாடி வாங்கும்போது நமக்கு இதே மாதிரி பாக்ஸு எப்போவுமே நமக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ணவே மாட்டோம். அது மாதிரி நீங்கள் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, இல்லை ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது தங்க போகிறீங்க அப்படின்னும் போது நம்ம ஹேண்ட்பேக்லேயும் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி மாத்திரை வைக்கிறதுக்கு, இது மாதிரி வந்து மேக்கப் திங்ஸ் ஏதாவது வைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பொட்டு, நெயில் பாலிஷ் எதுனாலுமே வச்சுக்கலாங்க. எது வேணுமோ கரெக்டாக இல்லை செட் ஆகிற மாதிரி எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம பேக்கில் வைக்கும் போது நமக்கு அது ஓரமாக இருக்கும், எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி ஐட்டம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி செல்லோ டேப் நம்ம வச்சுருப்போம். இது எடுக்கிறதே ரொம்ப நமக்கு பிரச்சனை கொடுக்குற வேலைன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. நம்ம என்னதான் வந்து இது பண்ணி வச்சிருந்தாலும் நமக்கு அது கிடைக்காம போகும். அதாவது அந்த முனை இருக்குல்ல, நமக்கு அது கிடைக்காது. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு ஐடியா, உங்கள் வீட்டில் இருக்க இது மாதிரி மூஞ்சிக்கு போடுற பவுடர் எடுத்துக்கோங்க. எடுத்து லைட்டாக நீங்கள் இந்த செல்லோ டேப்பில் நாங்கள் நல்லா இது மாதிரி தூவிக்கோங்க. தூவிட்டு நீங்கள் எடுக்கும் போது நல்லாவே நமக்கு அந்த அச்சு நல்லா தெரியுங்க. இந்த கேமராவில் உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு தெரியல, நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நமக்கு அந்த பவுட்ரு போயிட்டு நமக்கு அங்கே நின்றுட்டு நமக்கு அந்த அடையாளம் நல்லா தெரியும். ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் நம்ம பவுட்ரு போட்டுட்டு இது பண்ணும்போது ஈஸியாகவே நமக்கு அந்த முனையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு ஐடியா பார்த்தீங்கன்னா இது மாதிரி காசு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கிற ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் காயின் எடுத்துகிட்டு நம்ம இது மாதிரி அதில் ஒட்டியும் வச்சுக்கலாம். ஒட்டி வைக்கும்போது நமக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கும். இது நீங்கள் தேவைன்னா இந்த காசை வச்சு நம்ம அந்த செல்லோடேப் கூட நம்ம கிழிச்சிக்கலாங்க. இது மாதிரி வச்சு வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு நமக்கு ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இதை நேராக நம்ம நிற்க வச்சுக்கலாம். எங்கே வேணாலும் இது மாதிரி நிற்க வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். இது எங்கேயாவது நம்ம ட்ராயர்லேயோ எங்கேயாவது வைக்கும் போது நம்ம அப்படியே போட்டுட்டுவோம் இல்லையா, அது நமக்கு தெரியாது. ஷெல்ஃபில் நீங்கள் வைக்கும் போது இது மாதிரி நேராக நிற்க வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாமி ஃபோட்டோவோ இல்லை நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ இருக்கும். அது ரொம்ப பழைய ஃபோட்டோவாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த கலர்லாம் போயிட்டு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஃபோட்டோ, ரொம்ப பழைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி நம்ம வீட்டிலே லேமினேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் செல்லோடேப் வச்சு அந்த ஃபோட்டோ மேலே இது மாதிரி ஒட்டிக்கோங்க. என்கிட்ட பெரிய செல்லோடேப் இல்லாததால் நான் வந்து சின்னதாக வந்து இது மாதிரி லேயர் லேயராக மூணு நாலு லேயராக நான் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய வந்து செல்லோடேப் வச்சுருந்தீங்கன்னா ஒரே டேப்பாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பர்ஸ்லேயோ இல்லைன்னா வந்து பேக்கில் வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த கலர்லாம் போயிட்டு ஒரு மாதிரி எல்லாமே நமக்கு டேமேஜ் ஆகிடும். நீங்கள் இது மாதிரி ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது ஒன் ஒன்றுமே ஆகாதுங்க, நமக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கேயாவது நம்ம ட்ராவலிங்க்கோ எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னும் போது இந்த பேஸ்ட்டு ப்ரஷ் நம்ம எப்போவுமே எடுத்துகிட்டு போவோம் இல்லையா. இது எடுத்துகிட்டு போகும்போது பேக்கில் எங்கேயாவது போடும்போது எங்கேயாவது ஒரு மூலையில் நமக்கு போயிடும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ப்ரஷ் நம்ம அப்படியே போட்டு எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு ஹைஜீனிக்காக இருக்காது. நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம், நான் வந்து கொஞ்சம் பெரிய ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ப்ரஷ் வண்டி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிப்லாக் கவர் கவரில் பின் பக்கமாக சின்னதாக நான் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கிறேன் கத்திரிக்கோலில். இது மாதிரி சின்னதாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து இந்த ஹோல் வழியாக நான் விட்டுட்டு நான் அந்த பக்கமாக எடுத்துக்கிறேன். இது மாதிரி நம்ம போட்டு எடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ப்ரெஷ்ஷு வந்து மேலே இருக்க அந்த மேல் பாகம் இருக்குல்ல, நம்ம பல்லில் வச்சு தேய்க்கிற அந்த மேல் பாகத்தை நம்ம வந்து ஹைஜீனிக்காக வச்சுக்கலாம். நீங்கள் என்ன தான் வந்து தண்ணி பட்டுட்டோ இல்லைன்னா வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே வைக்கும் போது கூட இது மாதிரி நீங்கள் சேஃப்டியாக வைக்கும் போது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய கவர் அப்படின்றதுனால நான் வந்து பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷும் சேர்த்து வச்சு காட்டுறேன். நீங்கள் சின்ன கவராக இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஷ் ஒண்டி வச்சு நல்லா அதை மடித்து நம்ம பேக்கில் எங்கே வேணால் வைக்கலாம். எந்த வித அழுக்கும் அந்த மேல் பக்கத்தில் நமக்கு படாது. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் நமக்கு வரும். இந்த பாக்ஸை நம்ம தூக்கி போட்டுருவோம், இல்லைன்னா வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு மூணு ஹோல்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம என் எங்கே வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணுவோமோ அந்த இடத்துல இது மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ப்ரெஷ் வைக்கும் போது என்ன ஆகும்னா அதில் பூச்சி ஏதாவது நமக்கு அதில் வாய் வச்சிரும். இது மாதிரி நீங்கள் சேஃப்டியாக வைக்கும் போது நமக்கு எந்த வித பூச்சியும் அதில் வாய் வைக்காமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து பேஸ்ட் வந்து அப்படியே வச்சுக்கிறேங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே இது மாதிரி வைப்பர் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருப்பீங்க. தண்ணி தள்ளுறதுக்கு இப்போல்லாம் தொடப்பத்தை யூஸ் பண்ணுறத விட இந்த வைப்பர் வச்சு நம்ம தள்ளும் போது நல்லாவே நம்ம க்ளீன் ஆகும்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லையுமே இதை வாங்கி வச்சுருப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம டைல் சுத்தம் பண்ணுற ஒரு ப்ரெஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்க்ரப்பர் நமக்கு கிடைக்கிது. அப்படி இல்லைனாமே அயன் நம்ம வந்து யூஸ் பண்ணுற அந்த இரும்பு நார் இருக்கு இல்லையா, அதை கூட நல்லா நீங்கள் இது மாதிரி நல்லா வந்து பிரித்து எடுத்திங்கன்னா பெருசாக நமக்கு கிடைக்கும். அதை கூட நீங்கள் இது மாதிரி ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம டைல்ஸ்லையும் சரி நம்ம ஜிங்க்கில் எல்லா இடத்துலையுமே அதை யூஸ் பண்ணி நல்லா தேய்க்கும் போது நல்லாவே நமக்கு அழுக்கு போகும், கையும் வலியும் இல்லாமல் ஈஸியாக தேய்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூமில் இருக்க டைல்ஸ் எல்லாமே நமக்கு இதே மாதிரி நீங்கள் செய்யும் போது ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீனாகி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வந்து பொங்கல் வரப்போது எல்லாருமே நம்ம வந்து வீடு சுத்தம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அதுக்காக நம்ம ஒற்றை குச்சி க தனியாக காசு கொடுத்து வாங்கணும், ஃபேனுக்கான ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு குச்சி வாங்கணுன்றது அவசியமே கிடையாதுங்க. இனிமேல் நீங்கள் இந்த வைப்பர் இருந்தாலே போதும், நம்ம எல்லாமே வீடே நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு kitchen டவல் போட்டு நான் ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம இதை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் இருக்குல்ல, அதில் ஏதாவது கொட்டிடுச்சுனாலும் தொடச்சிக்கலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜு துடைக்க, டிவி துடைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு துணி நம்ம இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா இது வந்து இறுக்கமாக போட்டுட்டோம்னா நல்லா அழகாக அது படிஞ்சிருங்க. இது மாதிரி நம்ம சுத்தம் பண்ணும் போது ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு எந்த வித கைவலி இல்லாமல் நம்ம ஈஸியாகவும் முடிச்சிடலாம். ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரத்தண்ணி வச்சு நம்ம துடைக்கலாங்க. இது மாதிரி துடைக்கும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம ஜன்னல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்க இடுக்கெல்லாமே நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நமக்கு அந்த வைப்பரில் கொஞ்சம் முனையாக இருக்கு இல்லையா, அப்போ நம்ம அழுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இங்கே நமக்கு அழுக்கு இருக்குது. இதை வச்சு நம்ம துடைக்கும் போது அழகாக நமக்கு போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நமக்கு போயிடும். அதாவது இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாமே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக க்ளீனாகி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேன் எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா இந்த வைப்பர் இருக்கு இல்லையா, இந்த வைப்பரில் வந்து நமக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி மூடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம திறந்தோன்னா நமக்கு ஹோல்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதில் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு குச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் மாப்பில் இருக்க குச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். போட்டுட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக ஒரு ஒற்றை குச்சி மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதில் வந்து தண்ணியோ இல்லைன்னா வந்து வினிகர் போட்டு நீங்கள் தண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த ஃபேனை தொடச்சி எடுக்கும் போது என்ன ஆகும்னா சூப்பராக நம்ம clean பண்ணி எடுத்துடலாங்க. இதுக்காக தனியாக நம்ம காசு கொடுத்து ஒரு ஆர்கனைசர் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு குச்சியும் இது மாதிரி நம்ம clean பண்ணுற kitchen வைப்பர் இருந்தாலே போதுங்க. பாருங்கள், நல்லா எல்லா டஸ்ட்டுமே அழகாக நமக்கு வந்துடும். இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா இந்த முனையில் இருக்க ஒரு மாதிரி ஒட்டடை இருக்குங்க. அது எடுத்தாலே நல்லாவே ஃபேன் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டியூப் லைட்லலாம் கூட நமக்கு டஸ்ட்டு படிஞ்சிருங்க. நமக்கு லைட் எரியும் போது நமக்கு மங்கலாக இருக்கும். நீங்கள் இதையும் நீங்கள் இது மாதிரி தொடச்சிக்கலாம். நீங்கள் இந்த டியூப் லைட்டு இதெல்லாம் ஃபேன் எல்லாம் துடைக்கும் போது ஈர துணியில் ஈர துணியில் துடைக்காதீங்க, ட்ரையாக இருக்க துணியில் துடைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செவுரெல்லாம் நம்ம clean பண்ணுறதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு முடி வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கிட்டு இந்த துணியை நல்லா அதில் முக்கி நல்லா புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி நீங்கள் தொடச்சி எடுக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு ஒட்டடை வந்து வருஷத்துக்குமே வராதுங்க. ஏன்னா ஒட்டடை பூச்சிக்கு இந்த வினிகர் வந்து ஒத்துக்காது. நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது ஒட்டடை வந்து ரொம்ப நாளைக்கு வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.